Germany நியோராவின் மெகா சேல் டென்மார்க் நகரங்களில் பண்டிகை காலத்திற்கு ஏற்ற புடவைகள் அனைத்தும் என்றுமே வாங்கி இருக்காத மலிவு விலைகளில் உங்களுக்கு வழங்கப்படுகின்றன. ஸ்டூவரில் டிசம்பர் 13ஆம் தேதி, ஹெர்னிங்கில் டிசம்பர் 14, 15ஆம் தேதிகளில், ஒவன்ரோவில் டிசம்பர் 16ஆம் தேதி 2 வாங்கினால் 1 இலவசம். Buy 2 get 1 free. Neora Bollywood textiles and jewellery. Emthamizh காட்சி ஊடகத்தை Subscribe செய்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றி. இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற நீங்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி. துயர் பகர்வோம். Germany நாட்டில் வாழ்ந்து வந்த அறிவிப்பாளர், மேடை நிகழ்ச்சி தொகுப்பாளர் முல்லை மோகன் 12/12/2024 வியாழக்கிழமை அன்று காலமானார் என்ற துயரமான செய்தியை உங்களோடு ஆழ்ந்த கவலையோடு பகிர்ந்து கொள்கின்றோம். Germany நாட்டில் நடைபெறுகின்ற பல்வேறுபட்ட நிகழ்ச்சிகள், குறிப்பாக கலை நிகழ்ச்சிகளில் எப்பொழுதும் நாயகனாக நின்று அந்த நிகழ்ச்சிகளை நடத்தி நிகழ்ச்சி அமைப்பாளர்களுக்கு மிகவும் ஒத்துழைப்பு வழங்கி வந்த ஓர் உன்னதமான கலைஞனின் மறைவு ஈழத்து கலைத்துறை சார்ந்த அனைவருக்கும் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. அன்னாரை இழந்து தவிக்கின்ற அவரது குடும்பத்தவர்களின் துயரத்தில் நாமும் பங்கெடுத்துக் கொள்கின்றோம். அன்னாருக்கு துயர் அஞ்சலி. இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டின் டொச்ச பேங்க் மோசடிகள் குறித்து அறிவுறுத்தல் விடுத்துள்ளது.
Germany யின் முக்கிய வங்கியான டொய்ச்ச பாங்கானது தனது வாடிக்கையாளருக்கு சில எச்சரிக்கை கடிதங்களை விடுத்திருக்கின்றது. அதாவது மோசடி செய்கின்றவர்கள் இந்த வங்கி வாடிக்கையாளருடைய தனிப்பட்ட தரவுகளை பெற்றுக்கொள்வதற்காக இவர்களுக்கு சில மின்னஞ்சல்களை அனுப்புவதாகவும், இந்த மின்னஞ்சலில் உள்ள சில இணையதளங்களில் இந்த மின்னஞ்சலை பெற்றுக்கொண்டவர்கள் அழுத்தம் செய்யும் பொழுது குறிப்பாக சில இணையதளங்களுக்கு அவர்கள் போகின்றார்கள் என்றும், இந்த இணையதளத்தில் இந்த வாடிக்கையாளருடைய தனிப்பட்ட தரவுகளை இந்த மோசடிக்காரர்கள் பெற முயற்சிக்கின்றார்கள் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இவ்வாறு முயற்சி செய்வதன் மூலம் வாடிக்கையாளர்களுடைய வங்கி தரவுகளை பெற்று அந்த வங்கி கணக்கிலிருந்து பணத்தை மோசடி செய்வதற்கு இந்த மோசடிக்காரர்கள் முயற்சி செய்வதாக இந்த டொய்ச்ச பாங்க் சொல்லப்படுகின்ற வங்கியானது எச்சரிக்கை விடுத்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக தொலைபேசி இலக்கங்கள் மற்றும் மின்னஞ்சல் விடயங்களில் இவர்கள் மிக அவதானமாக செயற்பட வேண்டும் என்றும் இந்த வங்கி தனது வாடிக்கையாளருக்கு அச்சுறுத்தி வாடிக்கையாளர்களுக்கு விளக்கம் அளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சக்சன் மாநில அரசாங்கம் அகதிகளை திருப்பி அனுப்புவதில் மிகவும் கடுமையான பணிகளை மேற்கொள்கின்றது.
ஜாக்சன் மாநில அரசாங்கமானது இந்த மாநிலத்தில் நிராகரிக்கப்பட்ட அகதிகளை நாடு கடத்துவதற்கு பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. Germany யின் மற்ற மாநிலங்களுடன் ஒப்பிடும் பொழுது சக்சன் மாநிலமானது அகதிகளை அனுப்புகின்ற விடயத்தில் முன்னுதாரணமாக இருப்பதாக சில செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் தற்பொழுது இந்த மாநிலமானது சில அகதி முகாம்களில் ஹவுஸ் என்று சொல்லப்படுகின்ற நாட்டை விட்டு கடத்துவதற்குரிய நிலையங்களை உருவாக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது சக்சன் மாநிலமானது கடந்த செப்டம்பர் மாதம் இறுதி வரை மொத்தமாக 726 பேரை இந்த மாநிலத்திலிருந்து நாடு கடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சொந்த விருப்பத்தின் அடிப்படையில் கூட இந்த மாநிலத்திலிருந்து துருக்கி, ஜார்ஜியா மற்றும் வெனிசுலா, வடக்கு மக்சடோனியன் போன்ற நாடுகளிலிருந்து வந்தவர்கள் திரும்பி சென்றதாகவும் செய்திகள் கூறுகின்றன.
Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம், டோட்முண்ட். Germany நாட்டில் 27,000 குற்றவாளிகள் தேடப்பட்டு வருகின்றார்கள்.
நோர்ட்ரைன்-வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் 27,000 குற்றவாளிகள் தேடப்பட்டு வருவதாக நோர்ட்ரைன்-வெஸ்ட்பாலன் மாநில சமஷ்டி குற்றத்தடுப்பு போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக 319 பேர் கொலை செய்தார்கள் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் தேடப்பட்டு வருவதாகவும் மேலதிகமானவர்கள் மற்றும் சில குற்றவியல் சம்பவங்களுக்காக தேடப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் 2022ஆம் ஆண்டு இவ்வாறு தேடப்படுவோருடைய எண்ணிக்கையானது 24,000 இருந்ததாக செய்திகளில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
Germany நாட்டில் சிறிய அகதிகள் கூடி தமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள்.
சிரிய நாட்டில் நீண்ட காலங்களாக சிரியாவை இராணுவ ரீதியில் அன்றைய ஜனநாயகமற்ற ஜனநாயக விரோதமான ரீதியில் ஆட்சி செய்த சர்வாதிகாரி அல் பஷார் அவர்கள் சிரிய நாட்டை விட்டு தப்பியோடி தற்பொழுது மோஸ்கோக்கு சென்று அங்கே அடைக்கலம் தேடியிருக்கின்றார். இதே வேளையில் நேற்றைய தினம் இவ்வாறு சிரியாவுடைய ஜனாதிபதி அல் பஷார் சிரிய நாட்டை விட்டு தப்பியோடியதையிட்டு ஐரோப்பாவில் உள்ள பல இலட்சக்கணக்கான சிரியர்கள் கொண்டாடியிருந்தார்கள். குறிப்பாக எசன் நகரத்தில் 11,000க்கும் மேற்பட்ட சிரிய அகதிகள் அஷாத்துடைய பதவி விலகலை கொண்டாடியிருந்தார்கள். இதே வேளையில் இவ்வாறு சிரிய அகதிகள் அல் பஷார் அவர்கள் நாட்டை விட்டு ஓடியதை கொண்டாடி கொண்டிருக்கும் பொழுது தற்பொழுது சிரிய அகதிகளை சிரியாவுக்கு திருப்பி அனுப்பப்பட வேண்டும் என்ற ஒரு கோஷம் ஜெர்மன் அரசியல்வாதிகளால் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சிடியு கட்சியினுடைய முக்கிய அரசியல் பிரமுகரான பாரப்பால் அவர்கள் கருத்து வெளியிடுகையில் ஜெர்மன் அரசாங்கமானது எதிர்வரும் காலங்களில் சிரிய அகதிகளை உள்வேண்ட வேண்டிய அவசியம் இல்லை என்று கூறியிருக்கின்றார். இதே வேளையில் Germany யின் சமஷ்டி உள்ளூராட்சி அமைச்சர் பாசர் அவர்கள் உடனடியாக சிரிய அகதிகளை சிறிய நாட்டுக்கு திருப்பி அனுப்புவதை பற்றி சிந்திக்க வேண்டும் என்ற வேண்டுதலையும் அவர் விடுத்திருக்கின்றார். இதே வேளையில் Germany யின் சமஷ்டி உள்ளூராட்சி அமைச்சர் ஃபாசர் அவர்கள் கருத்து வெளியிடுகையில் இந்த விடயத்தில் ஜெர்மன் அரசாங்கமானது மிக அவதானத்துடன் செயற்படும் என்றும் கூறியிருக்கின்றார். இதே வேளையில் Germany யின் முன்னாள் சுகாதார அமைச்சர் ஜென்ஸ் பான் அவர்கள் கருத்து வெளியிடுகையில் சிறிய அகதிகளை சொந்த விருப்பத்தின் பேரில் தமது நாட்டுக்கு திருப்பி அனுப்புவதற்கு ஜெர்மன் அரசாங்கமானது ஆக குறைந்தது 1000 யூரோக்களை ஊக்குவிப்பு பணமாக வழங்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது தற்பொழுது சிறிய அகதிகள் உள்ள விடயத்தில் பல வேறுபட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இதேவேளையில் சில சிறிய அகதிகள் இந்த அரசாங்கத்தினுடைய இந்த நிலைப்பாட்டை கண்டித்தும் இருக்கின்றார்கள்.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட். இனி உலகச் செய்திகள்.
சிரியாவின் சர்வாதிகாரி அல் பஷார் அவர்கள் சிரியாவை விட்டு தப்பி ஓடிய பிற்பாடு தற்பொழுது இஸ்ரேலுடைய வான்படையினர் சிரியாவினுடைய இராணுவ தளங்களின் மீது மூர்க்கத்தனமான தாக்குதலை மேற்கொண்டு வருகின்றது. நேற்றைய தினம் சிரியாவில் உள்ள ரசாயன ஆயுத உற்பத்தி நிலையம் ஒன்று மீது பாரிய தாக்குதல் ஒன்றை இஸ்ரேலுடைய விமானப்படை மேற்கொண்டிருந்தது. இதே வேளையில் இன்றைய தினம் சிரியாவுடைய பல இராணுவ தளங்களின் மீதும் மற்றும் ராக்கெட் ஏவுகின்ற தளங்கள் மீதும் பாரிய தாக்குதல்களை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது 24 மணித்தியாலத்தில் மொத்தமாக 250 இவ்வாறு விமான தாக்குதலை இஸ்ரேலுடைய வான்படையினர் மேற்கொண்டதாக தெரிவித்திருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க சிரியாவினுடைய இராணுவ ஆட்சியாளர் அன்றைய சர்வாதிகாரி அல் பஷார் அவர்கள் சிரியாவை விட்டு தப்பியோடியதற்கு முக்கிய காரணமாக அமெரிக்கா தற்பொழுது தனது நடவடிக்கையே இதற்கு ஏதுவாக அமைந்ததாக கூறியிருக்கின்ற வேளையில் இஸ்ரேல் நாட்டின் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அவர்கள் தமது சங்கிலி தொடரான தாக்குதலை இவ்வாறாக அல் பஷார் அவர்கள் சிரியாவை விட்டு தப்பியோடுவதற்கு காரணமாக அமைந்ததாக கூறியிருக்கின்றார். அதாவது தென் லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பின் மீது நடத்திய பாரிய தாக்குதல் மற்றும் காசாவில் ஹமாஸ் தீவிரவாத அமைப்பின் மீது மேற்கொண்ட தாக்குதல் மற்றும் ஈரான் மீது மேற்கொண்ட பலத்த பலத்த தாக்குதலினால் ஈரானுடைய விமான பாதுகாப்பு கட்டமைப்புகள் முற்றாக செயலிழந்தவை போன்ற நடவடிக்கையை சிரியாவினுடைய கிளர்ச்சிவாதிகள் சிரியாவினுடைய தலைநகரத்தை தமது கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கு ஏதுவாக அமைந்ததாகவும் கூறியிருக்கின்றார்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதுன்னா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ்.
நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany நியோராவின் மெகா சேல் டென்மார்க் நகரங்களில் பண்டிகை காலத்திற்கு ஏற்ற புடவைகள் அனைத்தும் என்றுமே வாங்கி இருக்காத மலிவு விலைகளில் உங்களுக்கு வழங்கப்படுகின்றன. ஸ்டூவரில் டிசம்பர் 13ஆம் தேதி, ஹெர்னிங்கில் டிசம்பர் 14, 15ஆம் தேதிகளில், ஒவன்ரோவில் டிசம்பர் 16ஆம் தேதி. இரண்டு வாங்கினால் ஒன்று இலவசம். Buy two get one free. Neora Bollywood textiles and jewellery.